ஐயோ என்னமோ கத்துது, பயமா இருக்குது. கிழவி எழுப்பிடுவோமா? கிழவி கிழவி எந்திரி கிழவி, ஏதோ கத்துது கிழவி. கிழவி மழை மரம் மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்க, எந்திரி, எனக்கு பயமா இருக்கு, வெளியே என்னமோ கத்துது கிழவி. பேராண்டி என்னை டிஸ்டர்பன்ஸ் பண்ணாதடி, பாடு பேராண்டி. ஏன் பேராண்டி என்னை போட்டு தொல்லை பண்ற? பகலில் தான் உனக்கு உங்க இருக்க மாட்டேன், நிம்மதியாக தூங்க விடுற. கிழவி மோளரி தொலைக்காது, எந்திரி, ஏதோ கத்துது. ஐயோ இந்த கிழவி எந்திரிக்க மாட்டேங்குது, பயமா இருக்குதே. ஐயோ திருப்பி ஏதோ சவுண்ட் வந்து பயமா இருக்கு. பேசாம கருவாய் என்ன எழுப்பிடுமா? கருவாயண்ணா கருவாயண்ணா எந்திரி அண்ணா. கருவாயண்ணா எனக்கு ஒரே ஒரு கேள்வி, பேய் இருக்கா இல்லையா? நம்பலாமா நம்பப்படாதா? பார்த்துருக்காங்களா பார்க்கலையா? இதை எனக்கு சொல்லு அண்ணா. அண்ணா இது கேட்க அண்ணா, நீ இத்தனை தடவை திரும்பி பார்க்குற, நீ திரும்பி பார்க்குறது எனக்கு பயமா இருக்கு அண்ணா. சொல்லு அண்ணா, பேய் இருக்கா இல்லையா? நம்பலாமா நம்ப கூடாதா?
அது குட்டிக்கருவாயா, பேய் வர்றதுக்கு சில அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதாவது இப்ப தூரத்துல ஒரு நாயி இப்போ ஊ கத்தும் பாரு, அப்புறம் பாத்தியா பக்கத்துல சிக்கு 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 சிக்கு.
சொல்லு அண்ணா, என்ன அது அண்ணா? சிக்கு சிக்கு சிக்குன்னா என்ன அது?
அடே முட்டா பையலே, சலங்கடா. தூரத்துல யாரோ சலங்கை கட்டிட்டு போற மாதிரி உன் காதுக்கு சவுண்டு கேக்குதா இல்லையா? கிளி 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 கிளின்னு சவுண்டு கேக்குதுல.
ஐயோ சலங்கு சத்தமா கேக்குது அண்ணா, எனக்கு பயமா இருக்குது அண்ணா, உன்னை கட்டி பிடிச்சி இங்கே தூங்கிட்டா. ஐயோ கிழவி எந்திரி, ஏதோ வெள்ளைய ஆடிக்கிட்டு இருக்கு கிழவி, சீக்கிரம் எந்திரிச்சு தொலை, எந்திரி.
ஐயோ நான் கூட சும்மா தான் உம்பளுத்துட்டு இருந்தேடா, உண்மையில வெள்ளை என்னமோ வந்து ஆடிக்கிட்டு இருக்குது. கிளவிய எந்திரிச்சு தொலை.
இல்லை குட்டி கருவாத அது சேலைல நான் ஏதோ கொசுலாம் உள்ள வந்து நான் அங்கிட்ட சேலையை போட்டு மறைச்சு வச்சிருந்தேன், அது கலர்லாம் சாயம் பண்ண சேலைல, அதை பார்த்துட்டு பேயின்னு பயந்துட்டு இருக்கிறீங்க. நீ இல்லை என்னங்களா ரெண்டு பேரும் இருக்கிறீங்க? நீங்க வெளியே ஆம்பளை பையன் சொல்லிக்காதீங்க. இல்லை ரெண்டு பேரும் சந்திரமுகி டைலாக் வேற விட்டுக்கிட்டு இருக்கீங்க. பேசாட்டு பாடுங்களேன்.
கிளவியா நான் கூட அவனை சும்மா தான் வம்பிழுத்தேன் வம்பிழுத்தேன். ஆனா நிஜமா இப்படி வந்து நிற்கும் போது எனக்கு மனசுக்குள்ள ஒரு நிமிஷம் அப்படியே அள்ளு விட்டுருச்சு தெரியுமா? எனக்கு பயத்துல ஒண்ணுக்கே வந்துருச்சு, முன்னுக்கு போயிட்டு கிளவிய.
சீ அருவருப்பானவனே நார பையிலே, ஒண்ணுக்கு இங்கேடா போவா, உங்கள்கிட்ட போய் போக வேண்டியதானே. நானும் அது பயத்துல உன்னை தான் எழுப்பினேன், இவன் ஒண்ணுக்கே போய் வச்சுட்டியான். இதுல இவனுக்கு சந்திரமுகி ராஜுன்னு வேற நினப்பு, என்னைய பயமுத்தி தொலைஞ்சிட்டான் கருவாப்பைய.
இல்லை இப்ப வாயை பத்திட்டு ரெண்டு பேரும் படுக்க போறீங்களா இல்லையா? இல்ல ரெண்டு பேர்த்தையும் திஷ்டி பொம்மை மாதிரி வெளியே மாட்டி விட்டு வந்துடுறேன் பாத்துக்க. ரெண்டு பேரும் ராத்திரில இருந்துச்சு பெணாத்திட்டு கிடக்குறீங்களா? இல்ல என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா? பிசர் படு தூங்கல. அடியே காக்கா கொஞ்சம் பொருடி, எப்பயுமே உன்னை கருப்பா பார்த்து பார்த்து போர் அடிக்குது. இன்னைக்கு ஒரு நாள் உன்னைய வெள்ளையா மாத்தி காட்டுறேன் பாரு. இப்ப கொஞ்சம் பொறுனா பெயிண்ட் அடிச்சுக்கிறேன், அது வரைக்கும் அமைதியாரு.
என்ன என்ன நான் உனக்கு பைத்தியம் எதுவும் முடிச்சுக்கிச்சா? காலையில காக்காவெல்லாம் முடிச்சுட்டு வந்து வெள்ளை பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிற. லூஸ் எதுவும் முடிச்சுக்கிச்சான்னா எதுக்கு நான் காக்காக்கெல்லாம் வெள்ளை பெயிண்ட் அடிக்கிறேன்?
அடே மடையா, நான் காரணம் இல்லாம எதுவும் பண்ண மாட்டேன்னு உனக்கு தெரியாது. இந்த காக்காய்க்கெல்லாம் வெள்ளை பெயிண்ட் அடிச்சு வச்சு வெள்ளை காக்கான்னு சொல்லி விற்க போறேன்ல, இது அதிர்ஷ்ட தேவதை காக்கா. இது வீட்டுக்கு வந்தா பணம் கொட்டோ கொட்டுன்னு சொல்லி போய் நான் விற்க போறேன் பாத்துக்க. அதுக்காக தான் இந்த காக்காவெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த காக்கா ஒன்று இரநூறுவா முந்நூறுவான்னு விற்ற வச்சுக்க, நமக்கு நல்ல லாபம் கட்டும்ல.
ஐ அண்ணா, ரொம்ப நல்ல ஐடியாவா இருக்கு. உன் மூஞ்சிலே கொஞ்சம் வெள்ளை பெயிண்ட் அடிச்சு பாருன்னா, நீ செவப்பா இருந்தா எப்படி இருப்பேன்னு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. நான் வேணா உன் முகத்துல வெள்ளை பெயிண்ட் அடிச்சு விடவா?
ஏலே போதும்ல, அதெல்லாம் வேணாம். நான் இப்படியே இருக்கிறதுல எனக்கு சந்தோஷமா இருக்குது. நான் கருப்பா இருந்தா தான் எனக்கு பிடிச்சிருக்குது, வெள்ளையா இருக்கிறதுல எனக்கு பிடிக்காது. நான் போறேன் வாழ. எக்கோ வெள்ளை காக்காக்கோ, எக்கோ வெள்ளை காக்காக்கோ, இதை வாங்கினீங்கன்னா ராசி கொட்டோ கொட்டும் கொட்டும் வெளியே வாக்கோ. எக்கா கோதாவரி அக்கா நீயா? என்னக்கா ஆளே இப்படி இழைச்சு போயிட்ட? உன்னை எப்படி குண்டா பார்த்து இப்ப இப்படி இழைச்சு போயிட்டு இருக்கியே?
ஏய், நீயே சும்மா இருடா. என் தடி மாமா இன்ன வரைக்கும் என் லெட்டரை படிச்சு பார்க்காம கிழிச்சு போட்டிருக்காரு. நான் கோவத்துல இருக்கேன் பாத்துக்க. அதனால எனக்கு மனசே திருப்தி அடையல. அதனாலதான் வேற வீட்டு மாத்தி இங்கேயாச்சும் எனக்கு சந்தோஷம் கிடக்குதான்னு பார்த்தேன் பாத்துக்க.
எக்கா நீ ஒன்னும் கவலைப்படாத, தடியன் தான் உனக்கு இந்த காக்கா ரெண்டை வித்துட்டு வர சொல்லியிருக்காரு. உன் மனசே தடியனுக்கு புடிஞ்சிருச்சு போல. இந்த ரெண்டு காக்கா வாங்கி வீட்டுல வச்சேன்னா உன் மனசுல சந்தோஷம் நீடிக்குமா? அது மட்டும் இல்ல, அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு சொன்னாரு. ஆனா அந்த ரெண்டு காக்கா கொடுத்துட்டு ஆயிரம் ரூபா வாங்கிட்டு வர சொன்னாருக்கா.
அப்படியா? ஆயிரம் ரூபாங்கிறது ரொம்ப அதிகமான அமௌண்டா இருக்கே. எக்கா உனக்கு சந்தோஷம் முக்கியமா ஆயிரம் ரூபா முக்கியமா? தடியன் உனக்காக ஆசாசியா குடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு. நீ இதை வாங்க மாட்டேன்னு மறுத்தா என்ன அர்த்தம்? தடியன் உண்மையில எவ்வளவு பாசம் வச்சு இந்த வெள்ளை காக்கா கொடுத்துருக்காரு, வாங்கி வைக்கா.
சரி சரி, என் தடி மாமா கொடுத்தனால நான் அவளை அவால் பண்ண முடியாது, அதனால நானே வாங்கிக்கிறேன். எக்கா அது அவால் இல்லக்கா, அவாயிட்டு லூசு மாதிரி அவால் அவால்னு சொல்லிக்கிட்டு தெரியாத, எல்லாரும் பார்த்து சிரிச்சிட போறாங்க. சரி இந்தா அப்படி காசை கொண்டா, நான் போயிட்டு வரேன். எம்மா எம்மா கொஞ்சம் வெளியே வரீங்களாமா? எம்மா.
இல்லை கருவாப்பையில நீ எல்லாம் நான் பிச்சைக்காரன் நினச்சி சோத்து எடுத்துட்டு வந்திருப்பேன் நேரம். என்னெல்லாம் இப்படி கத்திக்கிட்டு இருக்க அம்மா அம்மான்னு காலங்காத்துல? ஆமா என்னது கையில கூண்டோட வந்திருக்கிற?
பாட்டிய ஏன் பாட்டி இப்படி வம்பிழுக்கிற? இந்த வெள்ளை கக்கா உனக்காக தான் தொலைவுல இருந்து கொண்டு வந்திருக்கேன் பாத்துக்க. இந்த வெள்ளை காக்கா வாங்கி வீட்டுல வச்சேன்னு வச்சுக்க, அதிர்ஷ்டமெல்லாம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், பணம்லாம் நல்லா சேருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் அந்த ஒரு காக்கா தான் இருந்துச்சு, உன் நினப்பு வந்துச்சு அதான் கொண்டு வந்தேன். இதை வாங்கிட்டு ஒரு இரநூறுவா எடுத்துட்டு வரியா?
எனக்கு வெள்ளை காக்கா வேணாம், கருப்பு காக்கா வேணாம். நானே இருக்கிறதுல ஓட்டு வீட்டில் தான் இருந்துக்கிட்டே நிம்மதியாக தான் இருந்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நான் தொல்லை பண்ணாம போல.
கிளவியே பாவம் பண்ணிட்ட கிளவி, பாவம் பண்ணிட்ட. இந்த வரலட்சுமியை வேணாம்னு சொல்லக்கூடாது, வாயில போட்டுக்க வாயில போட்டுக்க. இது வேணாம்னு சொன்னவங்களா பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போயிருக்காங்க, நான் பார்த்திருக்கேன் பாத்துக்க.
ஆமாண்ணே, இந்த காக்காவை நான் ஒரு நாள் கொண்டு போய் இந்த முனியன் எனக்கு கொடுக்க போனேன். அவர் வாங்க மட்டும் சொன்னாரு, ஒரு வாரத்துல பிச்சைக்காரனா போயிட்டாருன்னே.
ஐயோ என்னெல்லாம் இப்படி பயமுத்துறீங்க? சரி சரி, அந்த காக்கா நான் வாங்கிக்கிறேன், கொஞ்சம் இங்கே வையே, நான் காசு எடுத்துட்டு வரேன். அப்படி போடு பாட்டி, இந்த காக்கா வாங்கினேன்னா நீ பிச்சைக்காரி இல்ல ராஜாத்தி ஆயிருவ. சரி சரி, நீ போய் காசு எடுத்துட்டு வா.
ஐயோ அண்ணா மழை வருதுன்னா நீ அடிச்சிருக்க பெயிண்ட் அந்த காக்கா இருந்து கலைஞ்சிட போகுதுன்னா சீக்கிரம் தான் கிளவிட்ட பணத்தை வாங்கிட்டு போயிடுவோம், வேகமா வா.
ஐயோ குட்டி கருவாயா, அந்த காக்காவோட கலர் போச்சுல, அந்த கிளவி மட்டும் பார்த்துச்சுன்னா நம்மள ஆஞ்சு போடுவாள. என்னல பண்றது இப்ப?
எந்தடா குட்டி கருவாயா வாங்கிட்டு கிளம்புங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு இந்த மாதிரி பொருளை இனிமேல் தூக்கிட்டு வராதீங்க. அதையும் இதையும் சொல்லி பயமுறுத்தி நீ வாங்க வச்சு போடுறீங்க. இல்லை இந்த காக்கா வச்சு நான் என்னெல்லாம் பண்றது, எனக்கு பயமா கிடக்குதுல. இல்லை மழை வர மாதிரி இருக்கு, வீட்டுக்குள்ள என்ன உட்காருங்களா, கஞ்சி ஊத்தி குடிச்சிட்டு போவீங்க.
ஐயோ பாட்டி அதெல்லாம் வேணாம். இந்த கொஞ்ச நேரத்துல இருந்தா நீயே எங்களை அடிச்சு கஞ்சி ஆக்கி போடுவ. நாங்க கிளம்புறோம் போது அந்த போயிட்டு வரோம் என்ன?
இந்த பயலுல மழை பெய்யுது கஞ்சி குடின்னு தானே சொன்னோம், இந்த ஓட்டம் ஓடுறானுங்க. கஞ்சினா நாக்க தொண்ணாந்து போட்டு வருவானுங்க, இன்னைக்கு என்னமோ ஓடுறானுங்களே. ஐயோ இது என்ன வெள்ளை கக்கான் கருப்பு கக்கா கிடக்குது. ஆனா பாவி பயலுகளை ஏமாத்தி போட்டு போயிட்டானுங்களே. இந்த பயலுக்கு ரெண்டு பேரும் தொண்ணாந்து எடுத்த பயல்களாச்சே, காஞ்சி குடிக்காம ஓடும் போதே நினைச்சு ஏதோ ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி கருப்பு கக்கா கொண்டு வந்து வெள்ளை கக்கா பெயிண்ட் அடிச்சு போட்டு வித்து விட்டு போயிட்டானே. கருவாய் போய் என்னைக்கா ஒண்ணு கையில மாட்டாம இருப்ப. அடே வெஜிடபிள் பிரியாணி வாங்குடா வாங்குடா, வெஜிடபிள் பிரியாணி வாங்குடா வாங்குடா, வெஜிடபிள் பிரியாணி.
அட இந்த தடியை என்ன லூசு மாதிரி வெளியே நின்று இழுத்துக்கிட்டு கிடக்குறியா? என்னாச்சு தெரியலையே, ஒருவேளை எதுவும் நோய் வந்துருச்சோ? எதுக்கு பக்கத்துல போய் பார்ப்போம். தடியனே என்னனே என்ன இழுத்துக்குச்சா ஒரு பக்கெட்டு? எதுக்கு இப்படி இழுத்துக்கிட்டு கிடக்குற? என்னாச்சுன்னு சொல்லுனே, வேணாவா ஆஸ்பத்திரிக்கு போவான்.
அடே மக்கு மடையா, நான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி கடை முன்னாடி நின்று டான்ஸ் ஆடி வியாபாரம் பண்ணோம்னா எல்லாரும் நம்ம கிட்ட வந்து வாங்குவாங்க. அதுக்கு தான் இப்படி புதுவிதமான வியாபார உக்தி.
என்ன இப்படி உக்தியா கித்தியா ஏதோ ஒன்று கிடக்கட்டும், இப்படி கடை முன்னாடி நீ லூசு மாதிரி ஆடிட்டு இருந்தேன்னா ஒரு பையன் கூட உன் கடைக்கிட்டு வர மாட்டியா? என்னன்னே இது பைத்திய கிடக்க ஆடிக்கிட்டு இருக்கிற? நீ ஆடிக்கிட்டு இருக்கியா இல்லை இழுத்துக்கிட்டு கிடக்குறியானே தெரிய மாட்டேங்குதுனே, கொஞ்சம் நில்ல.
ஏண்டா ஆடி வியாபாரம் பண்ணிட்டு இருக்க, அதுல ஏண்டா இப்படி தொல்லை பண்ணிட்டு இருக்க? ஆமா ஆமா, உனக்கு ஒரு முக்கியமான வேலை வச்சிருக்கேன், அதை மறந்தே போயிட்டேன் பாரு. உன்னையே நானே தேடி வரலாம்னு நினைச்சு நீயே தேடி வந்துட்ட என் ராஜா. சரி சரி தள்ளு, கடைக்குள்ள வரேன். இல்லை கருவாயா, நானே உன்னை வந்து பார்க்கணும்னு நினைச்சேன். இந்த வெஜிடபிள் பிரியாணினா இந்த கார்த்திகை மாசத்துல போட்டால் தானே நல்ல வியாபாரம் ஆகும். வேற மாசத்துல போட்டால் நல்ல வியாபாரம் ஆகுது. கறி பிரியாணி போட்டால் தான் வேற மாசத்துல நல்ல வியாபாரம் ஆகும். இந்த மாசத்துல எல்லாரும் மாலை போட்டிருப்பாங்கல்ல, அதனால தான் வெஜிடபிள் பிரியாணியை போட்டேன். இங்கே பாருடா கருவாயா, இதெல்லாம் கடை நல்லா ஓடுச்சுன்னா எல்லாத்துக்கும் நான் வெஜிடபிள் பிரியாணி மக்களுக்கு கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். அதனால நீ என்ன பண்ற, இன்னைக்கு இந்த வெஜிடபிள் பிரியாணியில் எல்லாத்துக்கும் எடுத்துட்டு போய் கொடுத்துட்ற. நான் கொடுத்தேன்னு சொல்லி கொடு, என்ன எல்லாத்தையும் மனசார சாப்பிட சொல்லணும்டா, புரியுதா? நீ இங்கேயே ஒரு வெஜிடபிள் பிரியாணியை சாப்பிட்டுரு, அப்பனா தான் கரெக்டாக கொண்டு போய் கொடுக்குற இடத்துல கொடுப்ப.
சரிண்ணே, அப்போ ஒரு வெஜிடபிள் பிரியாணியை கொடு நீயே. ஊர் மக்களே எல்லாரும் ஓடி வாங்க ஓடி வாங்க, சோறு போடுறேன் சோறு போடுறேன், நானே எல்லாத்துக்கும் ஃப்ரீயா கொடுக்க போறேன் சோறு. எல்லாரும் ஓடி வாங்கம்மா, ஒரு சமூக சேவையா நானே உங்களுக்கு சோறு கொடுக்க போறேன், எல்லாரும் ஓடி வாங்கம்மா.
அடே கருவாயா, மொத தடவை உன் கையால சோறு வாங்க போறத நினைச்சா சந்தோஷமா தான் இருக்கு. இத்தனை நாள் வரைக்கும் எங்களை அடிச்சு பிடிச்சி நீ தானே சோறு வாங்கி சாப்பிட்டுருப்ப, இன்னைக்கு எங்களுக்கு சோறு கொடுக்க போறியா? ரொம்ப நல்லதுடா. சரி சோறை கொண்டா.
எக்கா ஒரு பொற அவசரப்படாத, ஜோறுனா நாக்க தொண்ணாந்து போட்டு வந்துடுது. லைன்ல நில்லுக்கா, அப்படின்னா தானே கொடுக்க முடியும். வரிசையா வந்தா தான் கொடுப்பேன் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அடிச்சு துரத்தி விட்டுருவேன். நானே என் சொந்த காசை போட்டு உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், இதுவே பெரிய விஷயம். வந்து லைன்ல நில்லுங்க. ஆ நல்லா சாப்பிடுக்கா, மனசார திருப்தியா சாப்பிட்டு வா, சரியா?
ஏக்கா சவப்பு சலக்கா, இந்தா நீ மனசார திருப்தியா சாப்பிடு, நல்லா வயிறார சாப்பிடுக்கா புடி.
அடே கருவாயா, எனக்கு இன்னொன்னு தாடா. எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு நான் கொடுக்கணும்ல, எனக்கு இன்னொரு பார்சல் கொடு.
தப்பு தப்பு தப்பு, இது ரொம்ப தப்பு, இப்படிலாம் கேட்க கூடாது. ஒருத்தருக்கு ஒண்ணுதாக்கா, ரெண்டு கையை நீட்டிட்டு வந்துட்டா ரெண்டு கைக்கு நான் தர முடியாது. ஏன்னா அவங்க வந்து வாங்கிக்க சொல்லு, இப்பெல்லாம் நான் தர முடியாது, எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று தான் தர முடியும். போக்கா, ரெண்டையும் நீயே வாங்கி திங்கணும்னு நினைக்காத போ.
இல்லை கருவாப்பேலே, ஒரு சோறை கொடுத்துட்டு நீ பண்ற அலப்பறை தாங்க முடியலடா. ஐயே, இது பூரா பச்சை மிளகாங்க. இதை கொடுத்துட்டு அவன் சோறு சோறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, நீங்களும் வாங்கிட்டு இருக்கிறீங்களா? அட கடவுளே, பச்சை மிளகா வச்சுக்கிட்டு இந்த பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கிறியா? ஏண்டா இதுல ரெண்டு பார்சல் கொடுக்குறியா நீ? ரெண்டு பார்சல், இந்த ஒரு பார்சலுக்கே உனக்கு வக்கு இல்ல, பச்சை மிளகா வச்சு கொடுத்துருக்குற, சோறு கொடுக்குற முகரே பாரு. அடியே, அவன் எல்லாத்தையும் நம்ம வேணும்னே வம்பிழுத்துருக்காண்டி பச்சை மிளகா கொடுத்து சோத்து கலையர்கள்னு சொல்லாம சொல்றாண்டி. இவனை விடவே கூடாது, இவனை போட்டு மித்து மித்து மித்துனாதான் அவன் அடங்குமா பாத்துக்கங்க. ஒரு பொட்டத்துக்கே வழி இல்ல, இல்ல ரெண்டு பொட்டலும் கேட்டதுக்கு என்ன பேச்சு பேசுறேன். இவனை ஒதுங்கடி நல்லா.
தடி என்ன ஏன் இப்படி பண்ண? அதுல சோறுன்னு சொல்லிட்டு வெறும் பச்சை மிளகா இருந்துச்சு, எல்லாரும் என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சு விட்டாங்க. உனக்கு இந்த கொலவெறி தடி பயலே, இல்ல நல்லா இருப்பியாடா?
கருவாயா சாக்க கோர சாக்க கோர சாக்க கோர சாக்க கோர, நான் வேணும்னே தாண்டா உனக்கு வச்ச பிளான் அது. என்னை எத்தனை இதுல மாட்ட வச்சிருப்பேன். இன்னைக்கு நீ மாட்டினியா? எனக்கு எப்பவுமே நல்லா தெரியும், நீ எப்படி நான் கொடுக்குற சாப்பாடை நீ கொடுத்ததா சொல்லி தான் கொடுப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். முத நீ கொடுத்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் நினைச்சேன் நீயே உட்காந்து தின்றுவேன்னு நினைச்சேன், நீ கொடுத்துட்ட.
அட பாவி சண்டாளா, நீ ஏன் என்னைய அடி வாங்க வச்ச? உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா, இந்த ஜென்மத்துல என்கிட்ட அடி வாங்க போக மாட்டேன்.
அடி தடியா, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கிற? கருப்பு காக்காக்கு வெள்ளை பெயிண்ட் அடிச்சு வச்சு எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஏமாத்திட்டுல, உன்னை சும்மா விட மாட்டேன். எவ்வளவு தின்னக்கு உனக்கு, என்ன தைரியம் தான் நீ ஏமாத்திருப்ப?
ஏக்கா, இந்த ஆளுதான்க்கா உன்னை கொடுக்க சொன்னியா? என்ன தெரியுமா சொல்லிக்கிட்டு கேப்ப? அந்த குந்தாணி ஏமாந்தான் ஏமாந்துட்டா, அதுக்காக தான் நான் கொடுத்து விட்டேன், அவ காசு கேட்டா கொடுத்து விட்டுருவான்னு சொல்லி தான் இந்த ஆள் சொல்லிக்கிட்டு இருந்தியா. உன்னை ஏமாத்துறதுக்குனே இந்த ஆள் பிறந்திருக்கேன். இந்த ஆளை போய் கல்யாணம் பண்ணிட்டு இருக்குன்னு நினைச்சிருக்க பத்தியா?
ஏ கோதாவரி, நான் இதை அப்படி அனுப்பலமா, இவனா இதையும் உனக்கு கொண்டு வந்து வச்சிருக்கேன், நான் அப்படி பண்ணுவேனா?
என்னக்கா இந்த ஆள் இப்படி பண்றியா? உன் மேல கொஞ்சம் கூட அந்த ஆளுக்கு பாசம் இல்ல. எப்படி உனக்கு ஏமாத்திருக்கியா பாத்தியா? இந்த பிஞ்சு மூஞ்சிய பார்த்தா உனக்கு எப்படா ஏமாத்த மனசு வந்துச்சு?
இனி ஏமாத்துறது உனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு நீ ஏமாத்துற? உன்னை சும்மாவே விட மாட்டேன்.
ஏக்கா நல்லா அடிக்கா, இப்படித்தான் நீ அடிச்சு பழகிருக்கணும். நாளைக்கு இந்த ஆளை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டே வச்சுக்க, இப்படி அடிச்சு அடிச்சு தோச்சிரு, புரியுதா?
ஏ கருவாயா, உன்கிட்ட பேசணுமாடா? கிளம்புடா நீ முத. ஆளி முகரை மாதிரி ஏத்தி ஊர்ல உனக்கு ஒண்ணும் குறைச்சல் கிடையாது, போடா மொத. என்னதான் இருந்தாலும் மாமாவை அடிச்சு போட்டோம், பாவம் மாமா, எப்படி இருந்தாலும் மனசு ஏக்கப்படுவாரு. பேசாம நம்ம வந்ததுக்கு இந்த பிரியாணி சாப்பிடுவோம், அப்பதான் அவர் சந்தோஷப்படுவாரு. இந்த பிரியாணி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அவருக்கு சர்ப்ரைஸ் பண்ண போறேன். நல்லா எல்லாத்தையும் சாப்பிடுவோம், அப்பதான் மாமா சந்தோஷப்படுவாரு. தடி மாமா, உனக்கு இன்னைக்கு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு பாரு.
ஏன் கோதாவரி, இங்க இருந்து என்னோட பிரியாணில என்னாச்சு? அதுக்குள்ள யார் எடுத்துட்டு போயிட்டாங்களா என்ன?
ஏ குறும்பு மாமா, உனக்கு எப்பவும் விளையாட்டு தான். நான் தான் இந்த பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு நினைச்சேன். எப்படி உன்னை அடிச்சு போட்டேன், நீ கோவத்துல இருப்ப. இந்த பிரியாணி எல்லாம் நான் சாப்பிட்டேன்னா உன் மனசு திருப்தி ஆயிரும்ல, அதுக்காக தான் மாமா அப்படி பண்ணேன். எனக்கு சந்தோஷம் தானே இப்ப. சரி நான் கிளம்பட்டுமா? எனக்கு பிடிச்சவங்க இப்படி ஏமாத்தினா எனக்கு பிடிக்காது, அதனால தான் உன்னை அடிச்சிட்டேன். மன்னிச்சிரு, என்ன நான் போயிட்டு வரேன்.
அட கடவுளே, சர்ப்ரைஸ்னு இவ்வளோ பிரியாணி அமுக்கிட்டு போயிட்டாலே, இதுதான் உங்க ஊர்ல சர்ப்ரைஸாடா?
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.